Suyam channel நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். துன்பம் பற்றி ஓஷோ அவர்களின் பார்வையை இப்போது பார்ப்போம். கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏதேனும் துன்பம் நிகழ்ந்திருந்தால், குறிப்பாக இரண்டு வருடங்களுக்கு முன் ஒரு பெருத்த அவமானம், விபத்து, பெரிய இழப்பு எதுவும் நேர்ந்திருந்து அதை நீங்கள் இன்று அமர்ந்து அது எப்படியெல்லாம் நேர்ந்தது என்று நினைத்து பார்த்தீர்களானால், நினைத்து கொண்டிருக்கும் போதே உங்கள் உடலும் மனமும் மீண்டும் அதே துன்பத்தை அனுபவிப்பது போன்ற நிலையை அடைந்து விடுவதை காண்பீர்கள். நமது சித்தத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளவை அழிவதில்லை. எந்த அனுபவங்கள் நேர்ந்தாலும் அவை சேகரிக்கப்பட்டு விடுகின்றன. அவற்றின் நினைவை மீண்டும் எழுப்பி அந்த அனுபவத்தை விழிப்படைய செய்ய முடியும். நாம் மறுமுறையும் அந்த அனுபவத்தில் பிரவேசித்து விட முடியும். மனிதனின் மனதிலிருந்து எந்த நினைவும் மறைவதில்லை. ஒரு நிகழ்வை திரும்ப திரும்ப நினைப்பதனால் சித்தத்தின் நிரந்தர சுபாவத்தின் ஒரு பகுதியாகி விடுகிறது. மேலும் கெட்ட நிகழ்வுகளை மட்டுமே மனிதன் அதிகம் நினைப்பதால் அவன் எப்போதும் ஒரு அடிப்படையான சோகத்துடனே காணப்படுகிறான். தவறானவற்றை நினைவு கூறுவதும் நல்லவற்றை நினைக்காமல் இருப்பதுமே மனிதன் எப்போதும் செய்யும் தவறு. மனிதனது அடிப்படை தவறுகளில் இது ஒன்று. பாதகமாக விகாரமாக உள்ளதை நினைத்து கொண்டே இருக்கிறான். சாதகமாக உள்ளவற்றை, நல்லவையாக இருப்பவற்றை நினைத்து பார்ப்பதில்லை. நீங்கள் எப்போதாவது மகிழ்ச்சியாக இருக்கும் தருணங்களில் மட்டுமே அதே போல ஏற்கனவே மகிழ்ச்சியாக இருந்த தருணம் ஞாபகத்திற்கு வருகிறது. ஆனால் எப்போதுமே நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்த நேரம் இவை நினைவுக்கு வருவது மிகவும் அபூர்வம். ஆனால் நீங்கள் வேதனை அடைந்த நேரம், கோபம் கொண்ட நேரம், அமைதி அற்றிருந்த நேரம் இவை பற்றி தினமும் நினைவுக்கு வருகிறது. மற்றவர் உங்களை அவமானப்படுத்தியது, நீங்கள் பழிவாங்கியது இவை போன்ற பாதகமான விஷயங்களை எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்கிறீர்கள். உங்கள் வாழ்விற்கு சாதகமாக இருந்தவற்றை நினைத்து பார்ப்பது என்பது மிகவும் அபூர்வம். சாதகமாக உள்ள உயர்ந்த அனுபவங்களின் நினைவு மிகவும் மதிப்புள்ளது. அவற்றை எப்போதும் நினைவு கொள்வதனால் இரு விஷயங்கள் நேருகின்றன.
எல்லாவற்றிலும் சிறந்த விஷயம் அந்த மகிழ்ச்சியான உயர்ந்த அனுபவங்களை நினைப்பதனால் அவற்றை மீண்டும் பிறப்பிப்பதற்கான சாத்தியம் உங்களுக்குள்ளே அதிகரிக்கிறது. வெறுப்பளிக்கும் விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைவு கொள்வதன் மூலம் இன்னும் வெறுப்பளிக்கும் சம்பவம் நேரும் சாத்தியம் அதிகம். மனதிற்கான மிகவும் சூட்சமமான ரகசியம் இது. வருத்தமான விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்ப்பவன் இன்று மீண்டும் வருத்தமடைவது மிகவும் சாத்தியம். ஏனெனில் ஒருவித சாய்வு அவற்றின் மேல் ஏற்பட்டு அதே விஷயங்கள் அதில் திரும்பவும் நேருகின்றன. இந்த பாவனைகள் உறுதியாக நிலைத்து விடுகின்றன. வாழ்க்கையில் இந்த பாவனைகள் மீண்டும் மீண்டும் பிறந்து விடுவது சுலபமாகி விடுகிறது. எத்தகைய பாவனைகளை நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை உங்களுக்குள் சிந்தனை செய்யுங்கள். கடந்த காலத்தின் எந்த பாவனைகளை நினைத்து பார்க்கிறீர்களோ அதே பாவனைகளின் விதைகளை எதிர்காலத்திற்காக விதைக்கிறீர்கள். அதே தினையை அறுப்பீர்கள் என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்ததின் நினைவு எதிர்காலத்தின் பாதையாகிறது. எவையெல்லாம் அர்த்தமற்றவையோ, எந்த பயனும் அற்றவையோ அவற்றை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டாம். அவற்றிற்கு எந்த மதிப்பும் இல்லை. மோசமான நினைவு ஏற்பட்டாலும் அதை வெளியே விரட்டுங்கள். உன் நினைவு தேவையில்லை, வெளியேறு என்று கூறுங்கள். முட்களை மறந்து மலர்களை நினைவில் வையுங்கள். முட்கள் அதிகம்தான், ஆனால் மலர்களும் இருக்கின்றன. மலர்களை நினைவில் இருத்துபவன் வாழ்வில் முட்கள் நலிந்து மலர்கள் நிறையும். முட்களை நினைவில் நிறுத்துபவன் வாழ்வில் மலர்கள் நலிந்து முட்களே நிறைந்து விடலாம். நாம் எதை நினைக்கிறோமோ அதுபோலவே உருவாகி செல்கிறோம். நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே நாம் ஆகிறோம். வாழ்க்கையில் எந்த ஒரு கணமுமே அமைதியானதாக, அழகுள்ளதாக, அன்பானதாக இல்லாத அளவு தரித்திரன் ஒருவனும் இல்லை. அவற்றை நினைவு கூறுவதில் சாமர்த்தியம் அடைந்தால் உங்களை சுற்றிலும் துன்ப சூழ்நிலை இருந்தாலும் உங்கள் நினைவு ஒளியானதாக இருப்பதனால் நாற்புறமும் உள்ள துன்பம் உங்களுக்கு காட்சியளிக்காது. துன்பங்களுக்கு இடையிலும் ஒருவன் மகிழ்ச்சியாக இருப்பது சாத்தியம். மகிழ்ச்சியான தருணங்களில் துக்கமாக இருப்பதும் சாத்தியம். இது நம்மை பொறுத்தே இருக்கிறது.
தன்னை எங்கே நிலைக்க செய்வது என்பது மனிதனை பொறுத்தே இருக்கிறது. நாம் சொர்க்கத்தில் வாழ்கிறோமா நரகத்தில் வாழ்கிறோமா என்பது நம்மையே சார்ந்திருக்கிறது. சொர்க்கமும் நரகமும் எந்த பூகோளத்திலும் அல்ல. இவைகள் மனோ விஞ்ஞான நிலைகள் என்று உங்களுக்கு கூற விரும்புகிறேன். நம்மில் அநேகர் ஒரு நாளில் பல முறை சொர்க்கத்திற்கும் பல முறை நரகத்திற்கும் சென்று வருகிறோம். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். மலர்களை நினைத்திருங்கள், முட்களை விட்டுவிடுங்கள். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.